உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆலிம செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானு வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராவணன் மகாராஜா வம்சத்து உதித்த சிம்மத்தில் உதித்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையை கடந்த எட்டு மாத கால உங்கள் வாழ்க்கையை ஏறுமுகமும் இறங்கு முகமும் இருந்த வண்ணம் தான் இருந்தன. ஆனால் மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களே, உத்திரம் நட்சத்திரத்தில் உதித்தவர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் எட்டு முதல் உங்களுக்கு குரு பகவானுடைய அதிசாரத்தால் அதிர்ஷ்ட காற்று அடிக்கப் போகின்றது. லாபத்தில் இருக்கின்ற குரு பகவான் எழுபத்தி மூணு நாட்கள் உங்கள் வாழ்க்கையை அக்டோபர் எட்டு முதல் டிசம்பர் மூணு வரை அதிசார குரு பெயர்ச்சியாக கடகத்தில் வருகிறார். யோகக்காரன் அதி உச்சம் பெறுகிறார். உங்கள் ஜாதகத்திற்கு யோகாதிபதியாதி குரு பகவானே துஷி ஸ்தானத்துக்கும் மறைமுக ஸ்தானத்துக்கும் அதிபதியாகிய குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் மறையும் போது கெட்டவன் கெட்டது கெட்டது ராஜயோகம் என்ற விதியின்படி குரு பகவான் தனவீட்டுக்கு பதினொன்றாம் வீட்டில், அதாவது சிம்மராசிக்கு இரண்டு கூடிய தனக்காரன் கன்னிகா ராசிக்கு பதினொன்றாம் வீட்டு கடக வீடு. அந்த கடக வீட்டில் குரு பகவான் எழுபத்தி மூணு ஆண்டுகள் அதிசார குரு பயிற்சி தங்குவதால் உங்களுக்கு அளவில்லாத செல்வாக்கு யோகம், பணமழையில் நனைய போறீங்க. சில அடுக்குமாடி கட்டி குடியேற போறீங்க, சில அடுக்குமாடியே விலை கொடுத்து வாங்க போறீங்க, சில வாடகை வீட்டில் குடியிருந்தவர்கள் அந்த இடத்தையே வாங்க போறீங்க. இது நிதர்சனமான உண்மை. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் சில தென்னந்தோப்புகளையும் வயல்காட்டுகளையும் லேண்ட்ஸ்களையும் வாங்கி குவிக்க போறாங்க இந்த காலகட்டங்களில். மேலும் மா பெண்களால் ஆண்களால் யோகமும் ஆண்களால் பெண்களுக்கு யோகமும் அடிக்கப் போகுது. மேற்று வெளிநாட்டு வழி பணம் உங்களுக்கு சிக்கப் போகுது. சிலருக்கு மானிடேஷன் ஆன் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு டாலர்களும் இந்த காலகட்டங்களில் அளவுக்கு அதிகமாக சிக்கக்கூடிய நேரங்களை இந்த குரு பகவான் வைத்திருக்கின்றார். ஏனெனில் உங்கள் ஜாதகத்திற்கு யோகக்காரன் ஆகின்றார் குரு பகவான், பெரும் தனக்காரன். பொதுவாகவே ஆயிரம் லட்சத்துக்கு அதிபதியாக இருக்கிய சுக்கிர பகவான் உங்களுக்கு கோடி தனத்தை தரக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுவதே உன்னத தன யோகம். இப்படி ஒரு எழுபத்தி ஒரு நாட்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே, சிம்மத்திற்கு இனிமேல் அமைவது பன்னிரண்டு வருடம் ஆகும். இந்த பன்னிரண்டு ஒரு மாமாங்கத்திற்கு அருகில் சம்பாதிக்க வேண்டிய பணத்தை பல வழிகளில் சிலர் சம்பாதிக்க போறாங்க. சிலர் பீரோலில் கட்டுக்கட்டாக அடுக்கி வைத்து அழகு பார்க்க போறாங்க. சிம்மத்தில் உதித்த சிகரங்கள். இந்த காலகட்டங்களில் நீங்கள் மாடி வீடு கட்டி தோட்டத்தோடு வாழக்கூடிய நேரத்தை வெற்றி கொண்டாட்டம் கொண்டாட்டம் பிறந்ததம்மா சிம்மத்திற்கு என்னாலும் கொண்டாட்டமே. கொண்டாட்டம் பிறந்ததம்மா சிம்மத்திற்கு என்னாலும் கொண்டாட்டமே. அக்டோபர் மாதத்தின் ஆரம்பமாகும் அதிர்ஷ்ட காற்று அடிக்கும் அம்மா. அக்டோபர் மாதத்தின் ஆரம்பமாகும் அதிர்ஷ்ட காற்று அடிக்கும் அம்மா. சிம்மத்திற்கு கொண்டாட்டம் இனிமே இல்லையடி திண்டாட்டம். சிம்மத்திற்கே கொண்டாட்டம் இனிமே இல்லையடி திண்டாட்டம் என்று விதியின்படி நீங்கள் திண்டாட்டங்கள் விலகி கொண்டாட்டங்கள் அதிசார குருவால் நீங்கள் பெருகி என் அப்பன் முருகப்பெருமானின் திருவருளால் நீங்கள் அனுக்கிரகம் பெற்று இந்த எழுபத்தி மூணு நாட்களில் பல வழிகளில் பணத்தை அனுபவிக்க போறீங்க. சிலர் பொன்னாபரத்தை வாங்கி குவிக்க போறாங்க. சில சிம்மராசிக்காரர்கள் மண்மனை யோகம், ஸ்திரச்சொத்து யோகம், ராஜவசி யோகம், அரசியலில் நிதர்சனமான பதவி யோகத்தை அடையக்கூடியவர்கள் சிம்மத்தில் பேர்ந்த சிகரங்கள். பிரியமானவர்களை, இந்த காலகட்டத்தில் எழுதி கொள்ளுங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு வரும் பணம் பல தலைமுறைக்கு சேரும். அந்த பணத்தை நீங்கள் பக்குவப்படுத்திக் கொள்ளுங்க, ஸ்திர சொத்தை ஆக்கிக் கொள்ளுங்க, சுப செலவு பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு சுப செலவு ஏற்படும். மற்றபடியாக பொன்னாபரணை வாங்கி குவிக்கலாம், மண்மனை வாங்கி குவிக்கலாம், மனைவிகளுக்கு பொன்னாபரணங்களை வாங்கி கொடுத்து அழகு பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் சுப விரயங்கள் குரு பகவான் தந்து உங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் வரக்கூடிய குருபயிற்சி இந்த எழுபத்தி மூணு நாட்கள் மிகவும் ட்ரைலராக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி வெற்றியின் ஆண்டை இந்த இருபத்தி அஞ்சிலேயே உங்களுக்கு எழுபத்தி மூணு நாட்களை மகிழ்ச்சி களிப்பி நாளாக மாற்றி இருபத்தாறுக்குள்ள வெற்றி பயணத்தை இருபத்தஞ்சில் தொடங்குகின்றார். அந்த வகையில் நீங்கள் மகா யோக்கியம் பெற்றவங்க. இந்த காலகட்டத்தில் முடிந்தால் நீங்கள் சித்தர்கள் வழிபாடு செய்யலாம், சித்தர்களுக்கு உதவிகள் செய்யலாம், மேலும் வயது முதிர்ந்தவர்களுக்கு உதவிகள் செய்யலாம், பொன்னாடைகள் போர்த்தலாம், பொன்னாடைகளை வாங்கி கொடுக்கலாம். மேலும் நீங்கள் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் ஆலயம் சென்று அங்கு அந்த திருக்கடலில் நீராடி இறப்பன் ஆறுமுக கடவுளை நீங்கள் வழிபட்டு அந்த பன்னி இல விபூதியை நெற்றியில் திலகமிட்டு என் அப்பன் முருகப்பெருமான் ஓம் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனே போற்றி, செந்தில் ஆண்டவனே போற்றி போற்றி என்று நூத்தி எட்டு முறை கூறி திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை மனமுருகி வழிபடும் பொழுது யோகம் பலக்கும். மேலும் நீங்கள் திட்டை வைத்தீஸ்வரர் என்று அழைக்கப்படும் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பன்னிரண்டு கிலோமீட்டர் இருக்கும் ராஜகுருவை வழங்கி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ராஜாங்க பதவிகளும் ராஜயோக பதவிகளும் நிதர்சனமாய் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த எழுபத்தி மூணு நாட்கள் உங்களுக்கு வருவதே நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்தில் அறிவதுதான். நீங்கள் மற்றவருக்கு அவமானப்பட்டிருக்கலாம், கேவலப்பட்டிருக்கலாம், காரி துப்பப்பட்டிருக்கலாம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அக்டோபர் எட்டு முதல் அதிர்ஷ்ட காற்றை குரு பகவானின் அதிசார குயிர் பேச்சில் அடிப்பதால் நீங்கள் மாபெரும் சபைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என் போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை எறிந்தால், நீ உன்னை எறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் உலகத்தில் போராடி வெற்றி பெறுபவராக, வெற்றியின் வேந்தர்களாக, வெற்றியின் பிள்ளைகளாக நீங்கள் வலம் வர போறீங்க. இதை யாரும் தடுக்க முடியாது, இதை யாரும் கொடுக்க முடியாது. அந்த வகையில் இப்படி ஒரு ராஜயோக பதவிகளை சிம்மத்திற்கு கிடைப்பது இது ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் அனைத்து சிம்ம ராசிக்காரர்களும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பலப்படுத்திக் கொள்ளுங்க, பலப்படுத்திக் கொள்ளுங்க, ஸ்திரப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த காலகட்டங்களை எடுத்த முடிவு உங்களுக்கு பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய பதவியை கொடுக்கும், ராஜயோக விருதுகளை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் புதிதாக தொழில் தொடங்கலாம், புதிய நண்பர்களை கூட்டாளியாக தொழிலுக்கு அங்கீகரிக்கலாம். இந்த காலகட்டங்கள் நீங்கள் சொத்து சுகத்தை வாங்கி குவிக்கலாம். கணவனுக்கு அந்யோன்யம் பிறக்கலாம், கல்யாண திருமண ஏற்பாடுகள் பெறலாம், குழந்தை வரம் பெறலாம். ஆக மொத்தத்தில் இந்த எழுபத்தி மூணு நாட்களும் பொண்ணு வெற்றி நாளாக, மகிழ்ச்சி நாளாக, மிகப்பெரிய கொண்டாட்டத்தின் நாளாக, திண்டாட்ட உலகம் ஆரம்பத்தின் நாளாக மாறி இந்த சிம்மராசினர் இந்த உலகத்தில் ஊரே உயர்ந்து பார்க்கும் உன்னத ராஜயோகத்தையும் எட்ட முடியாத உயரத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய இடம் சிம்மம். சிம்மம் என்பது மலை. மேஷம் பத்து, ரிஷப இருபது, மிதுன முப்பது, கடக நாற்பது, சிம்மம் அன்பு என்று சொல்பல. சிம்ம ராசிக்காரர்களில் இந்த இருபத்தி மூணு நாட்களில் ஐம்பது வயதுக்கு மேல் ஆனவர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று ஆதாயம் அதிகம் அடிக்கும். ஏனெனில் இவர்கள் மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இவர்கள் ராகு திசையும் வரும். இந்த ராகு திசை இவர் கொள்ளன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து குபேர தனயோகத்தை நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறியக்கூடிய ராஜயோக ராஜயோக பதவியிலும் கொடுக்க குரு பகவான் ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு கிரகங்கள் அனைத்துக்கும் மகா சாதகமாகவும் மகா யோகமாகவும் இருந்து இந்த காலகட்டத்தில் உங்களை மிகப்பெரிய சாதுரியம் படைத்தவராக, தன்னம்பிக்கை மிகுந்தவராக, செயல் வேகம் பெற்றவராக, பொருளாதாரத்தை மிகுந்தவராக, திக்கு முக்காட வைக்கும் செல்வம் சேர்க்கும் பணம் படைத்தவராக, மிகப்பெரிய ராஜாங்க பதவிகளையும் ராஜயோக பதவிகளையும் பெற்று நீங்கள் யார் என்பதை உள்ள உலகத்தில் அக்டோபர் எட்டு முதல் டிசம்பர் மூணு வரை தெரியக்கூடிய காலம் வந்துவிட்டது. அந்த வகையில் நீங்கள் மகா சாக்கியசாலிகள், அந்த வகையில் மிகப்பெரிய யோகக்காரர்கள். சிம்மராசி உய்த்த சிகரங்களே, சிகரங்களே, சிகரங்களே.